வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தேழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சற்றும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து அதிர்ஷ்டமான செய்தி ஒன்று வந்து சேர்வதால் மிகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். மேலும் இன்று நீங்கள் எடுக்கும் புது முயற்சியும் அதிக லாபமும் வெற்றியும் பெறுவதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று வேலைப்பளு அதிகமாகவே தென்படும். இதை எப்படி முடிக்கப் போகிறோமோ என்று ஒரு தவிப்பும் தயக்கமும் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் உங்கள் முழு முயற்சியை போட்டு உங்கள் பணிகளை நல்ல விதமாக செய்து முடிப்பதால் மதியத்திற்கு பிறகு மாபெரும் லாபத்தை அடைவீர்கள். தொழிலிலும் வளர்ச்சி அடைவதோடு குடும்பத்திலும் உங்களுக்கென்று தனி கௌரவம் கிடைக்கும் நாளாக இருக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு அதிக ஏற்றங்கள் காணும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். பல நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் இன்று நடந்தேறுவதால் மிகவும் மன நிறைவுடன் இருப்பீர்கள். மேலும் குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தையும் குடும்ப ஒற்றுமையும் காண்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக எந்த காரியங்களை நடத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ அவை அனைத்தும் நடத்துவதற்கும் நடத்துவதற்குண்டான சந்தர்ப்பங்களும் உண்டாவதால் மிகவும் நிறைவாக இருப்பீர்கள். மேலும் இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறுதூர பிரயாணம் செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார ஏற்றம் காண்பதால் இது மிகப்பெரிய ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாகவும் கவனமாகவும் உங்கள் காரியங்களை செய்வதால் எந்த குறையுமின்றி நல்லபடியாக செய்வீர்கள். மேலும் தொழிலில் பல நாளாக இருந்த சிக்கல்களும் தடைகளும் விலகி நல்ல ஒரு ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனையும் ஒன்று முடிவுக்கு வருவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே ஒரு உற்சாகமான மனநிலையில் இருப்பீர்கள். அதற்கு காரணம் பல நாளாக சுபகாரிய தடைகள் வீட்டில் ஏற்படுவதும் குழந்தைகள் வழியில் பிரச்சனைகளோ வயதானவர்களின் உடல்நல பிரச்சனையோ இருந்தது. இன்று யாவும் நல்லபடியாக தீர்க்கப்படுவதோடு இன்று குடும்பத்தில் முக்கியமான சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படுவதாலும் அவை நல்லபடியாக நீங்கள் செய்து முடிப்பதால் மிகவும் நிறைவான நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று வேலைப்பளு அதிகமான நாளாகவே இருக்கும். உழைப்பு அதிகம் போடுவீர்கள். அதற்கேற்ற பலன் இல்லையே என்று நீங்களே சற்று வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்வதோடு மற்றவர்களிடம் மிக கவனமாக பேசுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்தால் மிகப்பெரிய லாபம் பெறலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். எந்த ஒரு புது முயற்சி செய்தாலும் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். மேலும் பிரயாணங்களும் நல்லபடியாக முடிவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் படிக்கும் வயதில் உள்ள விருச்சிக ராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளி வட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி அந்தஸ்தும் கௌரவமும் கிடைக்கும் நாள். எந்த காரியத்தை செய்தாலும் நல்லபடியாக தடையின்றி செய்து முடிப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகளும் மேலும் வியாபாரத்திலும் நெருக்கடிகள் ஏற்படுவதால் அதை சமாளிப்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். நீங்கள் என்னதான் கருத்து சொன்னாலும் மற்றவர்கள் அதற்கு எதிர்பேச்சு பேசும் சூழ்நிலையே ஏற்படும். இன்று நிதானமாக மௌ இருந்து மௌனம் காத்து விடுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, பல நாளாக திட்டமிட்ட பிரயாணம் ஒன்றை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் தொழிலில் இருந்த சிறு சிறு தடைகளும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் தீர்த்து கொள்வீர்கள். பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு மகிழ்ச்சியான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்து அதனால் மன நிறைவு காணும் நாளாக இருக்கும். மேலும் நீங்கள் எடுக்கும் புது முயற்சிக்கும் நல்ல வரவேற்பும் லாபமும் பெறுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று பல நாளாக வராமல் இருந்த பண வரவும் வந்து சேர்வதால் மகிழ்ச்சியான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.